வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் பொதுவான விஷயங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் கனவுகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆண் குழந்தை பிறப்பது போல் கனவு காண்பது ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கும் என்றும் கூறப்படுகிறது. வெற்றி, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் செழிப்பு போன்றவற்றை குறிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இது ஒரு நல்ல மற்றும் அதிர்ஷ்டமான குறியாக கூறப்படுகிறது. அதிர்ஷ்டமான அறிகுறிகள் என்றும் கூறப்படுகிறது. புதிய தொடக்கங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் மற்றும் நேர்மையான தொடக்கத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. வெற்றி மற்றும் செழிப்பு. இது இலக்குகளை அடைவதையும் செழிப்பு மற்றும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆன்மீக வளர்ச்சி. சில விளக்கங்களின்படி இது ஆன்மீக வளர்ச்சியை குறிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. குறியீட்டின் அர்த்தங்கள். இது ஒரு புதிய யோசனை, திட்டம் மற்றும் உறவின் குறியீடுகளை குறிக்கலாம் என கூறப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் ஆண் குழந்தை பிறப்பது போல் கனவு காண்பது என்பது புதிய தொடக்கங்களையும் வெற்றிகளையும் ஆன்மீக வளர்ச்சிகளையும் குறிக்கும் என்று தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.